ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான பாரம்பரிய முறைப்படி கூழ் செய்ய போகிறோங்க. வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், 1 கிலோ ராகி எடுத்துக்கிறேன், 1/2 கிலோ கம்பு எடுத்துக்கிறேங்க. நம்ம கூழ் செய்யணுன்னா இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கன்னா பாருங்கள், இது சுத்தம் செய்யப்பட்ட ராகி தாங்க. ஆனால் இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு ஃபில்டர் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிடுறேங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியில் நல்லா காய வச்சு நல்லா காஞ்ச அப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து கம்பு கேழ்வரகு ரெண்டையுமே சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த சம்மரில் கொஞ்சம் நிறைய கூட வாங்கி கழுவி சுத்தம் செய்து வச்சுக்கலாங்க. நமக்கு இந்த கோடையில் குளுகுளுன்னு நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. நல்ல தாகத்துக்கு நல்லா மோர் விட்டு நல்ல சின்ன வெங்காயம் அரிஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா சீசனும் வந்துருச்சு, மாங்காவும் சின்ன சின்னதாக அரிஞ்சு தொட்டுக்கலாங்க. மோர் மிளகாய் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ராகியை நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி காய வைக்கிறேங்க. நல்லா காஞ்சிரும். இந்த கோடையில் ஒரு 1 ஹவர்லேயே கூட காஞ்சிரும். தண்ணி நல்லா வடிஞ்ச உடனே ஒரு தாம்பாளத்தில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காய வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படுறப்ப 1 கப் 2 கப் நம்ம சேர்த்துக்கலாங்க. மாவு எடுத்து நல்லா அந்த உப்பு போட்டு அரைச்சி வைக்கிறதால கெட்டு போகாது தானியங்கள். எப்பயும் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், கம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப தெம்பு தருங்க. நரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து கண் பார்வையை தெளிவாக்குங்க. இன்றைக்கி நிறைய நம்ம படிக்கிறதே நம்ம சிஸ்டம்லேயும் ஃபோன்லேயும் தான். அதனால் இது போல் விஷயங்களை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கினா நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இதயத்தை வலுவாக்குது, ரத்தத்தை சுத்தமாக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குதுங்க கம்பு. கம்பில் வேறு டிஷ்ஷு தெரிஞ்சாலும் செய்யலாங்க நம்ம வரப்போகிற வீடியோவில். இப்போ நம்ம கூழ் காய்ச்சி குடிக்கிறோம். ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த கூழே. நம்ம ராகியும் கம்பும் தாங்க சேர்த்து செய்ய போகிறோம். ராகி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்குதுங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. இப்படி ஒரு நல்ல விஷயம் ரொம்ப எளிமையான பொருட்களில் கிடைக்கிறப்ப நம்ம இந்த சம்மரில் கூழாக செய்து சாப்பிட போகிறோங்க. பாருங்கள், 2 கப் தனித்தனியாக சின்ன பாத்திரத்தில், அதுவும் பாரம்பரிய முறைப்படி சட்டியில் தாங்க கரைக்கிறேன். கொஞ்சமாக மோர் விட்டு கல் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சிடலாம். இந்த வெயிலுக்கு ஒரு 4 ஹவர்ஸ்லேயே நல்லா புளிச்சிரும். நம்ம மண் சட்டியில் தான் கூழ் காய்ச்ச போகிறோம். பாருங்கள், நம்ம ஒரு ஒரு கப்பாக 2 கப் எடுத்திருக்கேன். இதுலேயே நம்ம 1 கப் தண்ணி ஊற்றிட்டதால் நம்ம திட்டமாக தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கைவிடாத கட்டி இல்லாமல் கலக்கணும். பாருங்கள், நல்லா கலக்கி மூடி வச்சிடலாம்.
தேவைப்பட்டால் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து ஒரு சட்டியில் பாருங்கள் எப்படி புளிச்சிருக்கு பாருங்கள். இது போல் புளிச்சாதான் கூழ் நல்லாயிருக்கும், இல்லைன்னா மண் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது. பாருங்கள், சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வடித்த ரைஸ் ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேங்க. பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு. இது நம்ம கலக்கி பார்த்தாலே தெரியும். இந்த போல் புளிச்சிருக்கணும். இன்னும் நல்லாவே ஒரு நாள் வச்சுருவாங்க. ரொம்ப புளிப்பேறினாலும் நமக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஆரோக்கியமான விஷயத்தை கரெக்டாக ப்ராப்பராக செய்யணுங்க. பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. நான் ஒரு ஸ்பூன் ரெண்டுத்துலேயுமே தயிர் சேர்த்தேன், அதனால் இவ்வளோ புளிச்சிருச்சு. ஒரு 4 ஹவர்ஸில் தண்ணி கொதிச்சிருச்சு. அதில் ஒரு பொடி சாதமும் போட்டிருக்கேன். ஏன்னா கம்பு இடித்து போட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேலை சுலபமாக செய்கிறதால நம்ம 2 மடங்கு கேழ்வரகு 1 மடங்கு கம்பு சேர்த்துருக்கோம். நல்லா கொதி வந்த உடனே ரைஸ் போட்டு வெந்த உடனே இந்த கலவையும் சேர்த்து கலக்கிக்கிறோங்க. எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். கூழ் காய்ச்சறது ஒரு பெரிய விஷயம்னு நினச்சி யாரும் இதை செய்கிறதில்ல, கடையிலெல்லாம் வாங்கி குடிச்சிக்கிறாங்க. நம்ம கொஞ்சமாக நம்ம செய்தால் இதுவே 2-3 டேஸ்க்கு வரும் ஒரு ஃபேமிலிக்கு. பாருங்கள், நல்லா நமக்கு கரைக்கிறதும் ஈஸி, கட்டியே இருக்காது. உங்கள் வீட்டில் துடுப்பு இருந்தால் நீங்கள் கலரலாம். நான் மத்தாலே கலரிட்டேன், ஏன்னா கொஞ்சமாக தான் பண்ணுறோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா அழகாக அடுப்பை சிம்மில் வச்சா ரொம்ப நல்லா கொதிக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த வேகிறப்பயே நல்ல வாசனை, கம்பும் கேழ்வரகும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து ஆறினா ரொம்ப கட்டியாயிடும். நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அது மேலே நம்ம கை வச்சோம்னா ஒட்டாத இருக்கணும். இதாங்க பதம். நல்லா கொஞ்சம் சிம் பண்ணி மூடி வச்சிடுறேன் ஒரு 5-10 மினிட்ஸு. ஏன்னா வேகலைனாலும் ஒத்துக்காது. பாருங்கள், இது வெந்து ஆறினா மறுநாள் தான் எடுக்கணும், உடனே சூடாக குடிக்கக்கூடாது. பாருங்கள், அவ்வளோ தண்ணியாக இருந்தது. சட்டியில் பண்ணதால் இவ்வளோ கட்டியாக வந்துடுச்சு. ஆனால் 1 டே கழித்து தாங்க எடுத்து கரைக்கணும். அவ்வளோ நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து கொஞ்சமாக கல்லுப்பு கலந்து கரைச்சி மாங்காய், வெங்காயம், சைடிஷ் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ. சில பேர் கட்டியாக குழம்பு வச்சு கூட கட்டி கூட சாப்பிடுவாங்க. மட்டன் குழம்பு, ஃபிஷ் குழம்பெல்லாம் வச்சு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாங்காய், மோர் மிளகாய், சின்ன வெங்காயமே போதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் இந்த சம்மரில் நீங்களும் சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ராகி கம்பை பயன்படுத்தி கூழ் செய்து சாப்பிடுங்க. கோடையில் நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பீஸும் கட் பண்ணி போட்டால் அவ்வளோ நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். இந்த கோடையில் நீங்களும் ராகியும் கம்பையும் பயன்படுத்தி கூழ் செய்து பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.